ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். சிம்ம லக்னத்திற்கு இந்த பதிவு இது சனி பெயர்ச்சியை பற்றியது. சனி பெயர்ச்சியில் ஒரு மாதத்திற்கு என்ன பலன்? ஏன் அப்படின்னா, அவர் 29 மார்ச்சில் மீனராசிக்கு போய் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் ஏப்ரல் 27 வரைக்கும் இருக்கார். அதுக்கப்புறம் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதிக்கு போகிறார். அதனால் இந்த குருசாரம் வாங்கும்போது ஒரு மாதத்துக்கு மட்டும் அங்கே இருக்கிற ராகுவோட சேர்க்கை பெறுகிறார். அதனால் சனி ராகு சேர்க்கைங்கிறது நமக்கு 8ஆம் இடத்துல 2 பாவ கிரகம், அதை என்னென்ன விளைவுகளை நம்ம பார்க்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. நம்மளை பொறுத்த வரைக்கும் சிம்ம லக்னக்காரர்களுக்கு ராகு நல்லவர். ஆனால் அவங்கவுங்க ஜனன ஜாதகத்தில் கெட்டவராக மாறி இருந்தால் அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ஏன்னா இருக்கிறதுலையே கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து, வேகம், ஃபோர்ஸு, பாதிப்பு அதிகம் தருவது ராகு. நல்லது பண்ணாலும் அப்படி தான் பண்ணுவார், கெட்டது பண்ணாலும் அப்படி தான் பண்ணுவார். அப்போ நம்ம ஜாதகப்படி 3ஆம் இடத்துலையோ 7ஆம் இடத்துலையோ 11ஆம் இடத்துலையோ ராகு இருந்திருந்தார், சொந்த நட்சத்திரத்தில் இருந்தாருன்னா பலம் அதிகம், உறவுகள் சார்ந்த விஷயம், மூளை உழைப்பு, கம்யூனிகேஷன், ஆவணங்கள், கலைத்துறை, இதில் எல்லாம் நல்லது பண்ணுவார். ஆனால் சனி நமக்கு கெட்டவர். ஏன்னா சனியினுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது 4, 8, 12 தான் இருக்குது. அப்படிப்பட்ட சனி அந்த 8ஆம் இடத்தை நோக்கி தான் இப்போ பெயர்ச்சியே ஆகிறார். பட் இருந்தாலும் இப்போ அவர் குரு நட்சத்திரத்தில் இருக்கிறனால பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. அடுத்து அவர் சொந்த நட்சத்திரம் சனி நட்சத்திரத்துக்கு போகும்போது அது தனியாக பதிவில் பார்த்துக்கலாம். இப்போ குரு நட்சத்திரத்தில் போகும்போது பெரிய பாதிப்பு இல்லைன்னாலும் இந்த நல்லவரான ராகு இருக்கார் இல்லையா, அவரோட சேர்க்கை பெறுகிறார். இது பத்தாதுன்னு சுக்கிரன் புதன் இந்த 2 கிரகங்களும் இடையில ஜாயின் பண்ணுறாங்க. சுக்கிரன் ஒரு 25 நாளைக்கு இருக்கார், மார்ச் 31லேருந்து 25ஆம் தேதி வரைக்கும். அதே மாதிரி புதன் ஒரு 9 நாளைக்கு இருக்கிறார், ஏப்ரல் 3ஆம் தேதியிலிருந்து. இப்படி இந்த 4 கிரக சேர்க்கை அப்படிங்கிறதுல நாம் கவனம் செலுத்தணும். ஏன்னா நமக்கு அது 8ஆம் இடம். ஆனால் உண்மையிலேயே 8ஆம் இடம் யாருக்கு இருக்குங்கன்னா, Makam 1ஆம் பாதத்தில் லக்னம் அமைஞ்சவங்களுக்கு தான் இம்மீடியட் எஃபெக்ட்டு 8ஆம் இடமாக வேலை செய்யும். Makam 2, 3, 4 பாதங்கள் மற்ற பாதங்களெல்லாம் பிறந்திருக்கவங்களுக்கு கண்டிப்பாக அது 8ஆம் இடத்துக்கு போகலன்னு தான் அர்த்தம். நீங்கள் ராசி மாறி இருக்கலாம், ஆனால் பாவம் மாறலை. அதனால் எப்போவுமே ஜோதிடத்தில் நம்ம பாவ புள்ளிகள், பவுண்ட்ரி, எல்லைகளை வச்சு தான் நம்ம கரெக்டாக பலன் எடுக்கணும். அந்த விதத்தில் நீங்கள் 7ல் இருக்கிற மாதிரியே மற்றவங்கள்லாம் கன்சிடர் பண்ணிக்கலாம். சரி, 7லேயே இருக்கட்டும், 8லேயே இருக்கட்டும், ஆனால் 2 பேரும் சேர்றாங்கங்கிறது தான் இப்போ இந்த பதிவில் பாயிண்ட்டு.
அப்போ ரெண்டு கெட்டவர்கள் சேரும் பொழுது நமக்கு எந்த மாதிரியான விளைவுகள் உண்டாகும் அப்படின்னா, நம்பிக்கை சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகள். எதெல்லாம் யாரையெல்லாம் நல்லதுன்னு நம்புகிறோமோ கெட்டதெல்லாம் நல்லதாக தோணும். ஒரு பிரச்சனையை வர்றதுக்கு காரணம் அந்த பிரச்சனையை தெரியாமல் நாம் உள்ளே போய் மாட்டிக்கிறது தான். அதில் ஏன் வந்து உள்ளே போய் மாட்டிக்கிறோன்னா, அது வந்து ஏதோ ஒரு விதத்தில் நம்மளை வந்து ஆசை காட்டி மோசம் பண்ணி வசீகரம் பண்ணுதுன்னு அர்த்தம். இந்த சிக்கலை வந்து அங்கே போய் ரெண்டு கிரகங்களும் ஏற்படுத்துது. கூடவே சுக்கிரன், புதன் இவங்கெல்லாம் வரும்போது ஒரு மாதிரி ஒரு நம்பக்கூடிய விஷயம், பேசக்கூடிய விஷயம், புது நபர்களை சந்திக்கக்கூடிய விஷயம், புது முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய விஷயம், இதில் எல்லாம் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்மளுடைய முயற்சி அப்படிங்கிறது அது வந்து திருவினை ஆக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்போ திருவினை ஆக்கும் அப்படின்னா, அந்த முயற்சிக்கான சூழல் நமக்கு கரெக்டாக இருக்கணும். அந்த சூழல் இப்போ நெகட்டிவாக இருக்குது, அதனால் முயற்சியை வந்து கொஞ்சம் தள்ளி போடணும். புது முயற்சிகள் ஆகாது. அது மாதிரி விருப்பப்பட்டவர்கள் மேலேயே கோபம் வர்றது, அல்லது ஃப்ரெண்ட்ஸு அதை சொல்கிறாங்க இதை சொல்கிறாங்க ஏதோ ஒன்று சொல்கிறாங்கன்னு சொல்லி நாமளாக போய் ஏதாவது ஒன்றில் மாட்டிக்கிறது, தவறான நடவடிக்கைகளுக்கு ஆளாகிறது. நாமளே ஒரு யதார்த்தமாக ஒரு தப்பு செய்யும்போது அதிலிருந்து அது தப்புன்னு தெரிஞ்ச பிறகு நம்ம மீண்டு வெளியே வந்துடலாம். ஆனால் அந்த தப்பையே தொடர்ந்து நிர்பந்திக்க தூண்டுவது அப்படிங்கிறது குற்றம்தானே. அப்போ அந்த விதத்தில் ஆப்பனண்ட்டு நம்மளுக்கு எதிராக நம்மளை வலையில் சிக்க வைப்பவர்கள் இருப்பாங்கங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம மனசு ராகு நல்லா இருந்ததுன்னா மனசு நல்லா இருக்குங்க. நம்ம ஜனஜாதத்தில் ராகு வந்து நல்ல பொசிஷனில் இருந்தான்னா நமக்கு நல்ல ஒரு கொள்கை பிடிப்பு இருக்கும். எல்லா திறமைகளையும் நேர்வழியில் கரெக்டாக வேகமாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றலும் வசீகரத்தன்மையும் சிறப்பாக இருக்கும். ஆனால் அதில் கூட அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கூட இந்த சனியினுடைய சேர்க்கை ஒரு வகையில் ஒரு அப்டாக்கிளை கொடுக்குது, தடையை கொடுக்குது, தோல்வியை கொடுக்குது, நம்ப வச்சு ஏமாற்றுது அப்படிங்கிறது தான் உண்மை. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பழக்க வழக்கத்தில் எச்சரிக்கை தேவை. நண்பர்கள்கிட்டையும் தேவை, கணவன் மனைவி உறவுலையும் தேவையில்லாத சலனங்களை ஏற்படுத்தக்கூடாது. சலனங்கள் அப்படின்னா அவநம்பிக்கைகள்.
இப்படி நினச்சிக்கிட்டு அவங்க இந்த வார்த்தையை சொல்லியிருப்பாங்கன்ட்டு நம்ம ஒரு வார்த்தை விடுறது. இப்படியே அவநம்பிக்கைகள் தொடரும்போது அது என்னென்னா போட்டியாக மாறிடும். 7ஆம் இடம் என்பது எதிர்ப்புன்னு அர்த்தம். அந்த எதிர்ப்பை சந்திக்கக்கூடிய அளவுக்கு சமூகத்துலேயும் நம்ம கவனமாக இருக்கணும், உறவுகள்கிட்டையும் கவனமாக இருக்கணும். சரி, வேறு ஏதாவது ப்ளஸ் பாயிண்ட் இருக்கா இந்த சனியும் ராகுவும் சேர்றதுக்கு அப்படின்னா, நம்மளுடைய சிஸ்டத்தை நட்சத்திர சூத்திர முறையில் கணிச்சு அதில் வந்து சனியோ ராகுவோ தொழில் ஸ்தானங்களுக்கு ஆதிக்கம் பெற்றிருந்தால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம திறமைகள் வந்து எல்லாராலையும் போற்றப்படும். நுணுக்கமான திறமைகள், கனரக வாகனங்கள் சம்மந்தப்பட்டது, எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்டது, ஸ்பேர் பார்ட்ஸு கம்பெனி சம்மந்தப்பட்டது, இரும்பு பொருள் சம்மந்தப்பட்டது, பெரிய பெரிய தளவாடங்கள் அது மாதிரி சம்மந்தப்பட்டது. இப்போ இராணுவத்தில் நிறைய இண்டஸ்ட்ரி வேலை பார்க்குது, தொழிற்சாலைகள், அதே மாதிரி ரயில்வேல, அதே மாதிரி கனரகங்கள் தயாரிக்கிறதுல, அது மாதிரியான விஷயம் வந்து ராகு சனி ரொம்ப நல்ல காம்பினேஷன். ஈவன் மருத்துவத்தில் கூட சனி ராகு வந்து நல்ல காம்பினேஷன். மருத்துவ ரீதியாக அது வந்து பயாலாஜிக்கலாகவும் அது இந்த இதில் லெபார்ட்ரிலையும் கரெக்டாக செய்தாகும். மருத்துவத்தில் வந்து இப்போ இந்த அனஸ்தீசியா மாதிரி அல்லது வந்து லேசர் ட்ரீட்மெண்ட்டு மாதிரி நவீன சிகிச்சைகள் அதுலேயும் வந்து வேலை செய்யும். அப்போ இதெல்லாம் நல்ல விஷயமும் இருக்குது. உலகியல் ஜோதிடத்தில் பார்க்கும்போது மீன ராசியில் வந்து சனி வர்றது அவ்வளோ நல்லதில்லை. ஆல்ரெடி இருக்கிற ராகு கூட சேர்றதும் நல்லதில்லை. இது ஒரு கணக்கு பார்த்துக்கணும். அதே மாதிரி இன்னி வருங்காலங்களில் செவ்வாயும் கடகத்துக்கு வருவார். அப்போ இந்த சனி பயிற்சி சனி தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருப்பார். செவ்வாய் கூட கடகத்தில் சனியினுடைய நட்சத்திரத்துக்கு வருவார். அந்த காலகட்டமெல்லாம் உலகியல் சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்ப ப்ராப்ளம் இருக்குது. அது அந்த சப்ஜெக்டுக்கு நம்ம போக வேண்டாம். தனிப்பட்ட ஜாதகங்கள் அப்படின்னு எடுக்கும் பொழுது நம்ம இப்போ பேசுகிற இந்த பதிவில் சனி ராகு என்பது டெக்னிக்கலி நமக்கு வேலை ரீதியாக நல்லது பண்ணுது. ஆனால் தொழில் ரீதியாக பிறரை நம்பி செய்யக்கூடிய விஷயங்கள், உறவுகள் சார்ந்த விஷயங்களில் கவனமாக செயல்பட்டாலே போதும். தேவையில்லாமல் நமக்கு நம்பக்கூடாதவர்கள் நம்பி அவஸ்தைப்படக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. மற்றபடி டெவலப்மெண்ட்டு நல்லது பண்ணும், தொழிலுக்கு நல்லது பண்ணும். எவ்வளவுக்கு எவ்வளோ உழைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ பலம் அதிகம், வளர்ச்சி அதிகம்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.